வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பிளாட்டோட பொலிட்டிக்கல் தாட்டை பற்றி தான் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதை ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு லா ஸ்டூடெண்ட் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பிளாட்டோ அப்படின்னா யாருன்னு பார்த்தோம்னா, அவர் வந்து ஒரு கிரேக்க நாட்டை சேர்ந்த தத்துவ ஞானி. இவரோட ஆண்டு வந்து கிமு நானூற்றி இருபத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி ஏழாக குறிப்பிடுறாங்க. அவர் எழுதிய த ரிப்பப்ளிக் அப்படிங்கிற புக்லையும் த லாஸ் அப்படிங்கிற புக்லையும் ஒரு நாடு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதோட அவரோட அறிவியல் சிந்தனை வந்து குறிப்பிட்டிருக்காரு. ரிப்பப்ளிக் அப்படிங்கிற அந்த புக்கில் அவர் என்னெல்லாம் குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, Ideal State அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஒரு நாடு நல்ல அரசாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் அதில் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்றாருன்னா, அங்கே ஒரு ஜஸ்டிஸ், நீதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்றாரு. அடுத்ததாக அவங்களுக்கான ஒரு ஒரு வகுப்பினருக்கும் ஒரு ஒரு வேலைகள் அப்படிங்கிறது கட்டமைக்கப்படணும் அப்படின்னு குறிப்பிட்றாரு. அது மட்டும் இல்லாமல் Philosopher King அப்படிங்கிற ஒருத்தர் கீழே தான் அந்த நாடு அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக குறிப்பிடுறாரு. இதில் இந்த ஜஸ்டிஸ் அதுக்கு கீழே அவர் என்ன மென்ஷன் பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு தனி மனிதருக்கான ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது அவங்க எப்படி செயல்படுறாங்க, அவங்க எப்படி சிந்திக்கிறாங்க, அவங்களோட நடவடிக்கைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதன் அடிப்படையிலையும், ஒரு நாட்டுக்கான ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு ரூலர் வந்து மக்களை எப்படி ரூல் பண்ணுறாரு அப்படிங்கிறதையும், மக்கள் வந்து அந்த நாட்டுக்கு நாட்டில் எந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறதையும், அந்த நாட்டுக்கான சோல்ஜர்ஸ் அதாவது போர் வீரர்கள் எப்படி செயல்படுறாங்க அதன் அடிப்படையிலையும் ஒரு ஸ்டேட்டுக்கான ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது அமையும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இதில் அவர் தெளிவாக ஒரு விஷயத்த சொல்ல வர்றாரு. என்ன அப்படின்னா, ஒரு ஒருத்தவங்களும் அதாவது கிங் அப்படிங்கிறவங்க அவங்க ரூல் பண்ணுற வேலையை மட்டும்தான் பார்க்கணும். மக்கள் அப்படிங்கிறவங்க ப்ராடக்டை உற்பத்தி பண்ணுறது, அரசர் சொல்கிறத மதித்து நடக்கிறது போன்றதை தான் செய்யணும். இந்த சோல்ஜர்ஸ் அப்படிங்கிறவங்க நாட்டை பாதுகாக்கிற வேலையை தான் செய்யணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து அதுதான் வந்து ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு உதவும் அப்படிங்கிறத பிளாட்டோ வந்து இந்த ரிப்பப்ளிக் அப்படிங்கிற புக்கில் குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சொசைட்டியை வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மூணு டைப்பாக பிரிக்கிறாரு. அதில் முதல் டைப் என்ன அப்படின்னா த ரூலர்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அந்த நாட்டை ஆளுற ஒரு நபரை வந்து குறிப்பிடுறாரு. அது யாரா இருக்கணும் அப்படின்னு சொல்றாருன்னா Philosopher King அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஒரு நாடு அப்படிங்கிறது நல்ல ஒரு அறிவாளியால தான் ஆளப்படணும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. அடுத்ததா வாரியர்ஸை குறிப்பிடுறாரு, அதாவது போர் வீரர்களை குறிப்பிடுறாரு. இந்த நாட்டை பாதுகாக்கிறது தான் அவங்களோட வேலையா இருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. அடுத்ததா ப்ரொடியூசர் அப்படின்னு குறிப்பிடுறது சாதாரண அந்த நாட்டு மக்களை வந்து குறிப்பிடுறாரு. அவங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுறதுக்கும் கிங்கோட ரூலை ஒபே பண்றதும் அவங்களோட முக்கியமான வேலைகளா பிளாட்டோ வந்து குறிப்பிடுறாரு. அடுத்ததா த Philosopher King அப்படிங்கிறவரை பற்றி பிளாட்டோ வந்து குறிப்பிடுறாரு. அதாவது அந்த நாட்டை ஆளக்கூடிய Philosopher King அப்படிங்கிறவர் ஒரு நல்ல அறிவார்ந்த ஒரு நபராக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவர் செல்ஃபிஷாக இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. பிளாட்டோ வந்து ஒரு ஃபேமஸான அவரோட குவைட் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒரு அரசர் வந்து தத்துவ ஞானியாக மாறணும், இல்லைன்னா ஒரு தத்துவ ஞானி வந்து அரசராக மாறணும். அப்படி இல்லை, இது ரெண்டுமே நடக்கலை அப்படின்னா அந்த நாடு அப்படிங்கிறது எப்பவுமே மோசமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக த ரிப்பப்ளிக் அப்படிங்கிற புக்கில் வந்து பிளாட்டோ வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்ததா Ideal State அப்படிங்கிற டாபிக், அடுத்ததா கல்வி முறை அப்படிங்க அதோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பிளாட்டோ வந்து தன்னோட த ரிப்பப்ளிக் அப்படிங்கிற புக்கில் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றாரு. இதுல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒரு அரசர் வந்து சிறந்த அரசரா மாறணும் அப்படின்னா அவர் கண்டிப்பா கல்வி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா தேவை அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா அவர் என்ன சொல்றாருன்னா, சாமானிய மக்கள் வந்து உடல் உழைப்பிற்கு தான் வந்து அவங்க வந்து தேவை அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. வீரர்கள் அப்படிங்கிறவங்க இந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான் தேவை அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. அறிவாளிகள் மட்டும்தான் இந்த நாட்டை ஆட்சி பண்றதுக்கு தகுதியான நபர்கள் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இதன் அடிப்படையில் அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒரு நாடு அப்படிங்கிறது ஒரு நல்ல அறிவாளி தான், அவர் தான் அந்த நாட்டை ஆளணும் அப்படிங்கிறது குறிப்பிடுறாரு. ஒரு நல்ல அறிவாளி கையால தான் அந்த நாடு ஆளப்படணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா இந்த தியரி ஆஃப் எஜுகேஷன் அப்படிங்கிற டாபிக் கீழே பிளாட்டோ வந்து தன்னோட புக்கில் குறிப்பிடுறாரு. அடுத்ததா த ரிப்பப்ளிக் அப்படிங்கிற புக்கில் கம்யூனிசம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய டாபிக் வந்து பிளாட்டோ குறிப்பிடுறாரு. இந்த கம்யூனிசம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து பிற்காலத்துல பல அறிஞர்களால ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு விஷயமா இருக்கு. அதன் அடிப்படையில பிளாட்டோ கம்யூனிசம் அப்படிங்கிறத என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கம்யூனிசம் அப்படிங்கிறது குடும்பத்திற்கும் சொத்துக்கும் இந்த கம்யூனிசம் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னு பிளாட்டோ குறிப்பிடுறாரு. அதுல அவர் என்னெல்லாம் சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த கம்யூனிசம் அப்படிங்கிறது ஒரு அரசர் அப்படிங்கிறவருக்கு எந்த ஒரு தனிப்பட்ட சொத்துமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாரு. அதாவது ஒரு அரசருக்கு தனிப்பட்ட சொத்து அப்படின்னு இருந்துச்சுன்னா அவருக்கு ஆசைகள் அதிகம் அதிகமாகி அவரு சுயநலமா செயல்பட ஆரம்பிச்சுறாரு அப்படின்னு அதுக்கு விளக்கம் தர்றாரு. அடுத்ததா இந்த நாட்டை ஆள்றவங்களுக்கு ஒரு குடும்பம் அப்படிங்கிறது இருக்க தேவையில்லை அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஒரு குடும்பம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்திற்கு பொருள் சேர்க்கறதுக்காக அந்த நபர் வந்து மாற வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு நாட்டை ஆள்றவர் வந்து தனக்குன்னு சொத்தும் வச்சுக்க கூடாது, அதே நேரத்துல அவருக்கு எந்த குடும்பம் அப்படிங்கிற எதுவுமே தேவையில்லை அப்படின்னு குறிப்பிடுறாரு.
அடுத்ததா ஒரு அரசு தான் வந்து அந்த நாட்டில் இருக்கிற எல்லா குழந்தைகளையுமே வளர்க்கணும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. எல்லா குழந்தைகளுமே சமமாக வளரணும், அவங்களுக்கு இடையில எந்த ஒரு பார்சியாலிட்டியும் இருக்கக்கூடாது, எல்லாருமே ஈக்குவலாக வளரணும், அது வந்து அரசா அரசு தான் வந்து எல்லா குழந்தைகளையும் வளர்க்கணும் அப்படிங்கிறத இந்த கம்யூனிசம் கோட்பாட்டுக்கும் கீழே பிளாட்டோ வந்து குறிப்பிடுறாரு. இந்த கொள்கை வந்து ஃபியூச்சரில் வந்த பல அறிஞர்கள் வந்து இது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததா பிளாட்டோ தன்னோட ரிப்பப்ளிக் அப்படிங்கிற புக்கில் அறிவுனா என்ன, உண்மைனா என்ன அப்படிங்கிறத சிம்பிளாக விளக்குற மாதிரி ஒரு உருவகமான ஒரு கதையை வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அதில் ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து ஒரு குகையில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க வெளியிலேருந்து சூரியன்லேருந்து வர்ற அந்த ஒளி வந்து அந்த குகையில் பட்டு பிரதிபலிக்கிற அந்த நிழலை தான் உண்மை அப்படின்னு நம்பிட்டு இருப்பாங்க. அதுதான் உலகம் அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த குகையில் இருக்கிற ஒரு மனிதன் வந்து என்ன பண்ணுவான்னா, நம்ம வெளியில போய் ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதன் வந்து வெளியில போய் அந்த உலகத்தை வந்து பார்ப்பான். அப்போ உலகம்னா என்ன, இந்த ஒளி வந்து எங்கேருந்து வருது, சூரியன்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மக்கள்கிட்ட வந்து அந்த குகையில வாழ்ந்துட்டு இருக்கிற மக்கள்கிட்ட வந்து அந்த விஷயத்தை வந்து அவன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவான். ஆனால் எந்த ஒரு மக்களுமே வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இங்கே தான் குகை அப்படிங்கிறத அவர் வந்து அறியாமை அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதாவது மக்கள்கிட்ட இருக்கிற அறியாமை, அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்க விரும்பலை அப்படிங்கிறத குகை அப்படிங்கிற அந்த விஷயத்துல வந்து அவர் மென்ஷன் பண்றாரு. அடுத்ததா அந்த ஷேடோஸ், அந்த சூரியன்லேருந்து வர்ற அந்த வெளிச்சம் வந்து பொய்யான தகவல்கள் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. மக்கள்கிட்ட இருக்கிற மூட நம்பிக்கைகளை வந்து அவர் குறிப்பிடுறாரு. அடுத்ததா அந்த குகையிலேருந்து ஒரு நபர் மட்டும் வெளியில போய் வெளி உலகத்தை பார்க்குற அந்த நபரை தான் பிலாசபர் அப்படின்னு பிளாட்டோ வந்து குறிப்பிடுறாரு. அடுத்ததா அந்த சூரியன் கிட்ட இருந்து வந்த அந்த ஒளி அப்படிங்கிறது அதுதான் உண்மை அப்படிங்கிறத பிளாட்டோ வந்து குறிப்பிடுறாரு. இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு அரசியல் அறிவு அப்படிங்கிறது உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத பிளாட்டோ வந்து குறிப்பிடுறாரு. அந்த அரசியல் அறிவு இருக்கிற ஒரு நபர் தான் அந்த நாட்டை ஆளணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றாரு. அடுத்ததா ஒரு நாடு எப்படியெல்லாம் வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிறத பிளாட்டோ வந்து குறிப்பிடுறாரு. அதன் அடிப்படையில் அரிஸ்டோக்ரஸி அப்படிங்கிற ஒரு ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டை வந்து பிளாட்டோ குறிப்பிடுறாரு.
இந்த வகையான கவர்மெண்ட் எப்படின்னா ஒரு அறிவாளிகள்னால பிளாட்டோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பிலாசபர் கிங்கால ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு நாடாக இருக்கும். இது வந்து மிக சிறந்த நாடாக இருக்கும் அப்படின்னு பிளாட்டோ குறிப்பிடுறாரு. அடுத்து அடுக்கடுத்ததாக டெமோக்ரஸி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை குறிப்பிடுறாரு. இந்த டெமோக்ரஸி அப்படிங்கிற டாபிக்கில் இருக்கிற அந்த ரூலர் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வந்து வீரம் மிக்க வீரர்களாக வந்து இருப்பாங்க. ஒரு வீரர் வந்து அந்த நாட்டை ஆளும் பொழுது அந்த நாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுறாரு. இது வந்து எப்பவுமே மிக கடுமையானதாக அந்த மக்களுக்கு இருக்கும், மிக கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. அடுத்ததா ஆலிகார்ஜி அப்படின்னு குறிப்பிடுறாரு. இதுல ஒரு பக பணக்கார நபர்கள் வந்து இந்த நாட்டை ஆள்றத அவர் குறிப்பிடுறாரு. இது வந்து ஒரு சுயநலமான ஆட்சி அப்படின்னு குறிப்பிடுறாரு. அடுத்ததா டெமோக்ரஸி அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இந்த டெமோக்ரஸி அப்படிங்கிறது மக்களால் ஆளப்படுற ஒரு ஆட்சி அப்படிங்கிறத பிளாட்டோ குறிப்பிடுறாரு. இங்க அமைதி அப்படிங்கிறதே ஒன்று இருக்காது. ஒரு மக்கள் வந்து எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி எந்த ஒரு கவர்மெண்ட்டும் அமைக்க முடியாது அப்படிங்கிறத இதுல பிளாட்டோ வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்ததா டைரனி அப்படிங்கிற ஒரு ஆட்சியை குறித்து குறிப்பிட்டிருப்பாரு. இந்த டெமோக்ரஸி அப்படிங்கிறது அந்த டைரனி அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை உருவாக்குறதுக்கான ஒரு காரணமாக அமையும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருப்பாரு. இங்க மக்களோட எந்த ஒரு கோரிக்கைகளும் கேள் கேட்கப்படாது. இது வந்து ஒரு மோசமான ஆட்சி அப்படின்னு பிளாட்டோ வந்து ஒரு கவர்மெண்ட்டு எப்படியெல்லாம் வீழ்ச்சி அடைந்து புதிய புதிய பரிணாமமாக உருவாகும் அப்படிங்கிறத குறிப்பிட்டுறதுக்கு யூஸ் பண்ணியிருப்பாரு. இதுல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த அரிஸ்டாக்ரஸி அப்படிங்கிறது தான் அந்த பிலாசபர் கிங்கால ஆளப்படுற அந்த நாடு தான் வந்து நல்ல நாடு அப்படிங்கிறத குறிப்பிட்டுறாரு. அந்த நாட்டில் தான் இருக்கிற மக்கள் வந்து அமைதியாகவும் அதே நேரத்தில் அவங்களுக்கு தேவையான நலன்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இவ்வளவு விஷயங்கள் வந்து த ரிப்பப்ளிக் அப்படிங்கிற புக்கில் வந்து பிளாட்டோ வந்து தன்னோட அரசியல் சிந்தனையாக குறிப்பிட்டிருந்தாலும், அடுத்ததான் வந்த காலகட்டத்தில் பிளாட்டோ வந்து த லாஸ் அப்படிங்கிற புக்கில் அவர் முன்னாடி குறிப்பிட்ட சில கருத்துக்களை கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருப்பாரு. த லாஸ் அப்படிங்கிற ஒரு புக்கில் தன்னோட அரசியல் சிந்தனையாக அவர் எதை குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, த பிலாசபர் கிங்கு தான் ஒரு நாட்டை ஆளணும் அப்படிங்கிறத த ரிப்பப்ளிக் அப்படிங்கிற புக்கில் சொல்லியிருப்பாரு. ஆனால் இங்கே த லாஸ் அப்படிங்கிற புக்கில் மன்னர் அப்படிங்கிறவருக்கு மேலே சட்டம் அப்படிங்கிற ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். சட்டத்திற்கான ஆட்சியாக தான் இருக்கும் பொழுது தான் ஒரு நாடு வந்து நல்ல நாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது மன்னர் அப்படிங்கிறவர் அந்த சட்டத்திற்கு கீழே தான் இருக்கணும், மன்னரையும் கட்டுப்படுத்தக்கூடியதாக அந்த சட்டம் இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருப்பாரு. இந்த குறிப்பீடு வந்து அவர் முன்னாடியே குறிப்பிட்ட பல்வேறு விஷயங்களுக்கு எகெயின்ஸ்டாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதனால பின்னாடி வந்த அறிஞர்கள் வந்து இவரோட அரசியல் சிந்தனையில ஒரு சில விஷயங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாததா இருக்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதில் அவர் மேலே என்னென்ன கிரிட்டிசிசம்லாம் வந்துச்சு அப்படின்னா, இவரோட அந்த கம்யூனிசம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து மக்களாட்சிக்கு எதிராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் குறிப்பிட்ட அந்த பிலாசபர் கிங், அது மட்டும் இல்லாமல் கல்வி அப்படிங்கிறது ஒரு சிறந்த அறிஞர்களுக்கு மட்டும்தான் கொடுக்க கொடுக்கப்படணும் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து அது அந்த நாட்டையே வந்து சிதைச்சிரும் அப்படிங்கிறத அறிஞர்கள் வந்து கிரிட்டிசிசமாக குறிப்பிடுறாங்க. ஃபைனலாக நம்ம இந்த பிளாட்டோட பொலிட்டிக்கல் தாட் வந்து இப்போ ரீசெண்டாக இருக்கிற பொலிட்டிக்கல் சயின்ஸில் எப்படி நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து அரசியல் தத்துவத்தோட ஒரு தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் தான் ஒரு அரசு எப்படி இருக்கணும், கல்வி அப்படிங்கிறது என்ன, அது யாருக்கு கொடுக்கப்படணும், நீதிக்கு முக்கியமாக ஒரு நாட்டில் நீதி அப்படிங்கிறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தன்னோட புக்கில் சொல்லியிருப்பார். அடுத்ததாக அறிவாளிகள் தான் நாட்டை ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஒரு நாட்டை வந்து நல்லா ஆள தெரிஞ்ச ஒருத்தவங்க கையில் தான் கொடுக்கணும் அப்படின்னு பேசுறதுக்கு இப்போ இருக்கிற ரீசன்ட் டேஸில் நம்ம பார்க்குற அரசியல் சிந்தனைகளுக்கு இது வந்து ஒரு காரணமாக இருக்கிறத நம்ம குறிப்பிடலாம். அடுத்ததாக அவருக்கு அப்புறமா வந்த அரசியல் சிந்தனையாளர்களான அரிஸ்டாட்டில், ரூசோ போன்றவர்களுக்கு இவர் குறிப்பிட்டு போன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி தான் அவங்களோட தத்துவங்கள் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சது. இது போல்.